எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சி அருமையாக இருக்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களை விரும்பக்கூடிய விஷயந்தான். இன்றைக்கி பல பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முடியெல்லாம் உதிர்வு ஏற்பட்டு வழுக்கையாகட்டும், இல்லைனா பார்த்தீங்கன்னா அங்கங்கே பேட்ச் பேட்சாக உதிருது, அது அலோபேசியான்னு சொல்கிறோம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குளித்து முடிச்சுட்டு அவங்க டவலில் தலையை துவட்டினாங்க அப்படின்னா ஒரு ஒரு கிலோ அளவுக்கு முடி வெளியே வந்துருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நீர் ஒரு காரணமாக இருக்கலாம். உப்பு தண்ணி அதிகமாக இருந்தால் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா முடி கொட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஃபில்டர் பண்ண வாட்டரில் குளித்தாலே உங்களுக்கு முடி கொட்டுதே, அப்போ இது காரணம் தண்ணி மட்டுமா? இல்லை, உடம்புல உள்ள சத்து. உடம்புல உள்ள சத்துக்கள் சரியில்லை அப்படின்னா முடி கொட்டத்தான் செய்யும். இந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து அந்த சத்துக்கள் குறைபாட்டை சரி பண்ணுறதுக்கு ஸ்டெப் எடுக்காத வரைக்கும் இந்த முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு தலைமுடி பிரச்சனை ஏதாவது இருக்கா? இருந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுதலுக்கு காரணமான விஷயம் என்ன, அதை எப்படி நம்ம உணவின் மூலம் பெறுறது, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். முக்கியமான விஷயம் தானே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, ஒரு முக்கியமான அந்த ஐந்து உணவுகள் என்ன, எதுக்கு நம்ம முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய உணவுகள் என்னன்னு பார்த்துடலாம். டிடிஹெச், டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சியை தூண்டுது. இந்த ஹார்மோன் பார்த்திங்கன்னா ஆண்களுக்குரிய பிரதானமான ஒரு ஹார்மோன். பெண்களுக்கு இல்லையா டாக்டர்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கும் இருக்குது, கம்மியாக இருக்குது. சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா தேவையில்லாத இடங்களில் முடி வளர்ச்சி வருதில்லை, இது காரணம் இந்த ஹார்மோன் அதிகமாக இருக்குது தான். ஆனால் மெஜாரிட்டியான பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஹார்மோன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் முடி கொட்டுதல் பிரச்சனை ஏற்படுது. ஆண்களுக்கும் அதே மாதிரி தான். இது போக பார்த்திங்கன்னா பயோட்டின் மற்றும் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இந்த சத்து குறைபாடும் ஒரு காரணம் தான். அப்போ இந்த சத்துக்கள் எல்லாமே, இந்த ஹார்மோன் ப்ரொடக்ஷன் ஆகட்டும், இல்லைன்னா அந்த சத்துக்களுக்கு தேவையான உணவாகட்டும், எல்லாத்தையுமே நான் என்ன உங்களுக்கு சொல்ல போகிறேன். முக்கியமான ஒரு ஐந்து உணவுகளை சொல்ல போகிறேன். அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த ஹார்மோன் பிரச்சனை, சத்து பிரச்சனை எல்லாமே நீங்கி முடி நல்லா வளர ஆரம்பிக்கும். அதுக்காக ஒரு நாள் ரெண்டு நாளில் கிடையாதுங்க, வழக்கம் போல் தொடர்ந்து சாப்பிட்டு வரணும். உணவின் மூலமாக ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சில பேருக்கு ரெண்டு மாதம் ஆகலாம், சில பேருக்கு மூணு மாதம் ஆகலாம், சில பேருக்கு ஆறு மாதம் ஆகலாம். ஆனால் நம்ம உணவு தானே, மருந்து இல்லையா? அதனால் நம்ம சாப்பிட்டு இதை பயன்பெறலாம். வாங்க விஷயத்துக்கு டைரெக்டாக போயிடுவோம். இந்த உணவுகளை பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பிளான்ட் சோர்ஸ், அதாவது தாவர உணவுகள். ரெண்டாவது வந்து அனிமல் சோர்ஸ், விலங்கு உணவுகள், அதாவது வெஜ்ஜு நான்வெஜ் அப்படின்னு பிரிக்கலாம். இந்த உணவுகளில் அடிஷ்னலாக பார்த்திங்கன்னா பீட்டா கரோட்டின் நிறைஞ்சிருக்குங்க. இது நம்ம முடி வளர்ச்சிக்கு தேவையான விஷயத்தை வழங்குது. முதல் பார்த்திங்கன்னா பிளான்ட் சோர்ஸ், அதாவது தாவர உணவுகள், வெஜிடேரியன் ஃபுட்டு என்னென்ன சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸு, பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட் அந்த மாதிரி. அப்புறம் சூரியகாந்தி விதைகள், பூசணி விதைகள், பருப்பு வகைகள் இருக்கு இல்லையா, எல்லாமே ரொம்ப நல்லதுங்க. ஸ்வீட் பொட்டேட்டோ, மஷ்ரூம், அவக்கடோ, வாழைப்பழம், ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்த தாவர உணவுகள். விலங்கு உணவுகள் நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா மெயினாக முட்டை இருக்குல்ல, அது சாப்பிட்லாம். முக்கியமாக மஞ்சக்கரு. மஞ்சக்கரு சாப்பிட்டா கொழுப்பு அதிகம் வருமே டாக்டர்னு அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு முட்டை முழுமையாக சாப்பிட்லாம், தப்பு இல்லை. முட்டையில் உள்ள மஞ்சக்கரு தாங்க மெயினாக முடி வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் அதில் இருக்குது. நான்வெஜ்ஜில் ரெண்டாவது பார்த்திங்கன்னா கடல் உணவுகள் தாங்க. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகள் இருக்கு இல்லையா, சூற மீன், நெத்திலி மீன், வஞ்சரம் மீன், சால மீன், அதாவது மத்தி மீன் கூட சொல்கிறோம் இல்லையா, அது சாலமன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு மீன், அயில மீன், இந்த மாதிரி உணவுகள் பார்த்திங்கன்னா கொழுப்பு மீன்கள் சொல்கிறோம். இது சாப்பிட்டா முடி வளர்ச்சி தூண்டுது. இது போக பார்த்திங்கன்னா அனிமலில் உள்ள லிவர் இருக்கு இல்லையா, கல்லீரல், அதில் ஈரல்னு சொல்லுவோம் இல்லையா, சிக்கன் லிவர் ஆகட்டும், மட்டன் லிவர் ஆகட்டும், பீஃப் லிவர் ஆகட்டும், இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ நான் இப்போ சொன்ன உணவுகள், தாவர உணவுகள், விலங்கு உணவுகள் எல்லாம் தொடர்ந்து நீங்கள் உணவு பட்டியலை சேர்த்துட்டு வந்தீங்கன்னா முடி வளர்ச்சி அருமையாக இருக்கும். கண்ட கண்ட மருந்து மாத்திரைகள்லாம் தேவையில்லை. இது போக உடம்பு சூடு அதிகமாக இருக்கலாம், அதனால் தண்ணி நிறைய குடிங்க, நீர்மோர் குடிங்க. உடம்புக்கு குளிர்ச்சியான உணவுகள், வெள்ளரிக்காய், தர்பூசணி அந்த மாதிரி பழங்கள் சாப்பிடுங்க. மனக்கவலைகள், ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சாதான் முடி கொட்டுதலும் நிற்கும். கொஞ்சம் கொஞ்சம் உடம்புக்கு பயிற்சிகள் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது. இப்போ சொன்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முக்கியமான விஷயம் தானே. நான் சொன்ன மாதிரி வழக்கமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே பயன்பெறட்டும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.